Hi, hello and good afternoon friends. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க திருத்தலம் வைரவன் பட்டியில் அமைந்திருக்கும் வைரவர் திருக்கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவிலை சுற்றி பார்த்துட்டே கோவிலின் பல்வேறு சிறப்புகளை பார்க்கலாம். முதல்ல கோபுர தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கோவிலுக்குள்ளே போகலாம். இந்த கோவில் பிள்ளையார்பட்டி போகிறதுக்கு முன்னாடியே வைரவன் கோவில் இருக்குது. வைரவரை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம பிள்ளையார்பட்டிக்கு 2 கிலோமீட்டரில் போய் சேர்ந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் காரைக்குடியிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது மற்றும் திருக்கோஷ்டியூர் கோவிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முப்பிலி கருப்பர் சந்நிதி. அங்கே வீடியோ எடுக்க அலோவ் பண்ணல. ஆனால் இந்த சந்நிதியில் கருப்பர் சந்நிதி நேர் திசையில் இருக்காது. நம்ம கோவிலை சுற்றி வரும்போது சைடில் ஜன்னல் வழியாக தான் அந்த முப்பிலி கருப்பரை தரிசனம் பண்ண முடியும். இதை அடுத்து சங்கூதி கருப்பர் சந்நிதி தெப்பத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. வீடியோட கடைசியில் இருக்குது, மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் காரில் போனீங்கனாலும் கோவிலை சுற்றி நிறையவே பார்க்கிங்க்கு இடம் இருக்குது. இப்போ வாங்க கோவிலுக்குள்ளே போகலாம். இந்த சிற்பக்கலைகள்லாம் பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. சமீபத்தியத்தில் தான் இந்த கோவிலையும் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதனால் கோவில் பார்க்குறதுக்கு ரொம்பவே ரம்யமாக இருக்குங்க. கோவில்களில் உள்ள சிற்பங்களை ரசிக்கக்கூடிய மக்களுக்கு இந்த கோவில் கண்டிப்பாக ஏற்றதாக இருக்கும். மிகவும் பழமையான இத்தலத்திற்கு வடுகன் மூதூர், வைரவ நகர், வடுகநாதபுரி, வடுகநாதபுரம் இப்படி பல்வேறு பெயர்களுடன் திகழ்கிறது. இந்த கோவிலின் தலமூர்த்தி வளரொளிநாதர், அதாவது வைரவன் ஆவார். இறைவியின் பெயர் வடிவுடை அம்மாள். தல விருட்சம் அழிஞ்சில் மரம். உள்ள தீர்த்தம் வைரவ தீர்த்தம். இந்த கோவில் நகரத்தாரின் முக்கியமான 9 கோவில்களில் ஒரு கோவிலாக கருதப்படுது. இந்த கோவிலோட நடை திறப்பு காலை 6 மணியிலிருந்து மதியம் 12:45 வரையிலும், மாலை 4 மணியிலிருந்து இரவு 8:45 வரையில் மட்டுமே இருக்கும். சிவபெருமானின் பல்வேறு வடிவங்களில் ஒன்றுதான் பைரவர். பிரம்மனுடைய அகந்தையை அழிப்பதற்காக படைக்கப்பட்டவரே இந்த பைரவர் ஆவார். சிவபெருமானின் நெற்றி புருவங்களுக்கு இடையில் இருந்து உருவானவர் தான் பைரவர். தன்னை உருவாக்கியதன் நோக்கம் என்ன என்று சிவபெருமானிடம் பைரவர் கேட்கிறார். அதற்கு பிரம்மனின் அகந்தையை அழிப்பதற்காகவே நான் உன்னை படைத்திருக்கிறேன், பிரம்மனின் 5வது தலையை கொய்துவிடு அப்படின்னு சிவன் கட்டளையிடுறாரு. அதுக்கேற்ற மாதிரி தான் பைரவரும் அந்த வேலையை செய்து முடிக்கிறார். அதனால தான் பைரவரோட ஒரு கையில் தண்டமும் மற்றொரு கையில் பிரம்மனுடைய தலையும் இருக்கும். பொதுவாக எல்லா சிவன் கோயில்லையுமே விநாயகர் சிலையில் ஆரம்பித்து பைரவர் சிலையில் முடியும். ஆனால் இங்கு அம்மன் சன்னதிக்கு பக்கத்திலேயே பைரவர் சிலை இருக்குது. 3 அசுரர்கள் தேவர்களை வதம் செய்ய வரும்பொழுது அவர்கள் சிவபிரானிடம் முறையிடுகிறார்கள். அப்பொழுது சிவன், அந்தணர் கோலத்தில் இருந்த சிவன் அவர்கள் முன் தோன்றி அழிஞ்சில் வலம் சென்று உங்களுடைய துயரங்களை தீர்த்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறார்கள். அப்படியே அவர்களும் அந்த இடத்திற்கு வருகிறார்கள். அங்கு வந்த பின்பு வளரொளிநாதரையும் வடிவுடை அம்மாளையும் தரிசனம் செய்கிறார்கள். தேவர்களை காப்பதற்காக வளரொளிநாதர் வைரவராக அவதரித்த தலமே இந்த வைரவன்பட்டியில் உள்ள வைரவர் திருத்தலமாகும்.
வீடியோ வாட்ச் பண்ணிகிட்டே வந்தீங்களா? கோவிலில் உள்ள சிற்பங்கள்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் பிள்ளையார்பட்டி போனீங்கன்னா மறக்காமல் இந்த வைரவன் கோவிலையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த கோவில் பிடிக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, சங்கூதி கருப்பர் சன்னதி இந்த தெப்பத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இது மாதிரி இன்னொரு கோவிலை பற்றி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.